Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவல் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் நினச்சிங்கன்னா சட்டுன்னு இந்த ரெசிபியை வந்து பண்ணிடலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெறும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், சூப்பராக பண்ணிடலாம். நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம ஒரு கப் அவல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் அளவு வந்து இந்த மாதிரி டூ ஃபிஃப்டி எம்எல் இந்த கப் அளவு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம ஒரு கப் அவல் ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்பில் நான் இன்னொரு கப் அவலும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் வந்து ரெண்டு கப் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து திக்கான அவல் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அவல் மேலேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கையை வச்சு இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கையை வச்சு அலசி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் இப்போ நம்ம ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம லைட்டாக தண்ணியை வந்து தெளிச்சிக்கலாம். சும்மா லேசாக இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும்தான், அதை வந்து இந்த மாதிரி தெளிச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ஊறட்டும். நான் வந்து லேசான அவல் எடுத்தனால டூ மினிட்ஸ் ஊறினாலே போதும். நீங்கள் வந்து திக்கான அவல் எடுத்தீங்கன்னா ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அவல் எல்லாமே நல்லா இந்த மாதிரி ஊறி வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கையை வச்சு முதல்ல நல்லா மசிச்சு பிசைஞ்சுக்கலாம். இது வந்து சாஃப்டான அவலுங்கிறதுனால நல்லா சீக்கிரமாகவே மசிஞ்சிரும். இப்போ இதில் நம்ம வரிசையாக எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை நம்ம நல்லா எல்லாம் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெங்காயம் கேரட்டு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட குடமிளகா இருந்தது அப்படின்னா அது உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து பண்ணாலே அந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பைண்டிங்காக, அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறனால. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா அவல் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடிலாம் போட்டிருக்கோம். எல்லாத்தோட நல்லா சேரணும், கலந்து விட்டுக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான் வந்து இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து கொத்தமல்லி இருந்ததுன்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையில் வந்து கொஞ்சமாக தண்ணியை வந்து தொட்டுட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கையில் வச்சு அதை வந்து நம்ம நல்லா தட்டிக்கலாம். நம்ம கட்லெட்டுக்கு தட்டுவோம்ல அந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நாங்கள் ஆல்ரெடி இவ்வளோ இது தட்டியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அதோட எல்லாமே திக்னஸ் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டோம். மொத்தமாக இருபது வந்திருக்கு. இந்த அளவுக்கு நாங்கள் பிடிச்சிருக்கோம். இதில் மொத்தமாக இருபது வந்திருக்கு. இப்போ இதை வந்து எப்படி பாயில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பிளேட்டில் தான் பாயில் பண்ண போகிறேன். அதனால் இட்லி பிளேட்டில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம எண்ணெயை தடவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நம்ம இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு குழிலையும் வச்சிடலாம். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வைக்கும் போது நல்லா ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். ரெடி ஆனதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு பிளேட்டாக இறக்கி வைங்க. இதுவும் ஒரு டிப்ஸ் தான். அப்புறம் தான் எல்லாமே நல்லா சீக்கிரமாகவே ரெடி ஆகும். நான் வந்து மூணு தட்டு ஃபுல்லாகவே எனக்கு இட்லி பிளேட் வந்திருக்கு. அதனால் அந்த மூணு இட்லி பிளேட்டையுமே நான் வந்து உள்ளே இறக்கி வச்ச போகிறேன். இது எல்லாமே நல்லா செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பிளேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். எல்லாமே நல்லா கூலாகட்டும். எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சிட்டோம். நல்லா கூலானதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன். பாருங்க, எல்லாமே நல்லா ஆறிடுத்து. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சாச்சு. நல்ல ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட இட்லி பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த இட்லி பொடி போட்டனால ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஒவ்வொன்றா நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை எடுக்கிறது மூலமாக இதில் கொஞ்சம் அடிஷ்னல் டேஸ்ட்டு கிடைக்கும். அப்படியே சாப்பிட்றதோட இந்த மாதிரி ஒரு தடவை சாப்பிட்டா அந்த இட்லி பொடியோடு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ இந்த நாளை மட்டும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். மீதி எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த ஒரு சைடு இருந்தால் போதும். மெதுவாக அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த சைடு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ரெடியானாலே போதும். ஏன்னா இது ஆல்ரெடி வெந்தது தான். இது வந்து சும்மா டேஸ்ட்டுக்காக தான். அவ்வளோதான். இந்த சைடு ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதான், எல்லாமே ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பார்த்தாலே வெளியே வந்து நல்லா ரோஸ்ட்டாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான டிஃபன் வந்து ரெடி ஆகிடுத்து. அவல் மட்டும் இருந்தாலே போதும். வெறும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபனை வந்து செஞ்சு அசத்தலாம். குழந்தைங்க கூட அதை சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் வெளியே எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.